ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் கீகி. அஹ் இன்னைக்கு வந்து ஹனு ரெட்டி ராகவா ஃபார்ம்ல நான் இருக்கேன். இன்னைக்கு இது such a beautiful experience. Thanks to sir, இப்படி ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்துட்டு வந்ததுக்கு. இது வந்து எவ்வளோ வருஷம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வருஷம் I I been lucky to come here and thanks for having me. நிறைய சாப்பிட்றதுக்கான ஐட்டம் ஐட்டம்ஸ்லாம் இருக்கு. அண்ட் மாம்பழம் வந்து என்னதான் இருந்தாலும் அந்த ஊர் சைடு மாம்பழம் தாங்க செம்ம டேஸ்டா இருக்கும். அந்த வில்லேஜ் எக்ஸ்பீரியன்ஸ் தான் இங்க கொண்டு வந்திருக்காங்க. அமேசிங்கா இருக்கு. அது மட்டும் இல்லாம it's beautiful. இவர் வந்து ஒரு ஃபாதரா இருந்து அஹ், சேவா சக்கரா அப்படின்ற ஒரு ஸ்கூல்ல இருந்து எல்லா கிட்ஸையும் இங்க வர வச்சு அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கணும்னு சொல்லி, அவங்களுக்கு ஒரு ஹாப்பி மூமெண்ட்ஸ் கொடுக்கணும்னு சொல்லி இன்னைக்கு இன்னைக்கு அவர் அரேஞ்ச் பண்ணி இங்க எல்லாரும் வந்திருந்தாங்க. அவங்களோட டான்ஸ் ஆடணும், கேம்ஸ் விளாண்டோம், பாட்டு பாடணும், மேங்கோ ஈட்டிங் காம்படிஷன் நடந்தது, நிறைய விஷயங்கள் நடந்தது. ஸோ அந்த கிட்ஸ் எல்லாம் ரொம்ப ஹாப்பி. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் சார் தான். ஃபுல் கிரெடிட்ஸ் டு ஹிம். இவ்வளோ அழகா ஆர்கனைஸ் பண்ணி அவங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்திருந்தாரு. அவங்க மட்டும் இல்ல, பப்ளிக்ல இருந்து குட்டில இருந்து பாட்டி வரைக்கும் எல்லாருமே வந்திருக்காங்க. எல்லாருமே செம்ம ஜாலியா இருக்காங்க. ஸோ ஃபேமிலியோட வரணும், இந்த ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ் நீங்க பண்ணியே ஆகணும். So I think next weekend Sunday தான் லாஸ்ட் வீக்கெண்டா இருக்க போது. Please do come with your family. I am sure you all will thank me. கண்டிப்பா thank பண்ணுவீங்க. And I'm very happy, sir. Thank you so much, sir.
Thank you. Thank you for being part of it.
Thank you.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.